மேற்கத்தியர்கள் ஏன் இஸ்லாத்தை நோக்கி வருகின்றனர் என்பதே தலைப்பு.
நீங்கள் மேற்குலகை பார்த்தால் அங்கிருக்கும் மக்கள், குறிப்பாக பிள்ளைகள், பெற்றோர்களுக்கு மதிப்பளிப்பதில்லை. இது கிழக்கத்திய நாடுகளை ஒப்பிட்டால் மேற்குலகில் அதிகம். மேலும் இப்போதெல்லாம் இந்த புதிய சகாப்தத்தில் குழந்தைகளை இழிவுபடுத்துவதற்கு எதிரான அமைப்பு இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவிலும் மற்ற ஐரோப்பிய நாடுகளிலும் நீங்கள் காவல்துறைக்கு போன் செய்து, சைல்டு அபியூஸ் செல்லுக்கு போன் செய்து பெற்றோர்களை கூட பயமுறுத்தலாம். பெற்றோர்கள் அதிகமாக கண்டித்தால் ஜாக்கிரதையாக இருங்கள், இல்லாவிட்டால் அந்த நம்பருக்கு டயல் செய்து விடுவேன் என்று மிரட்டலாம். இதுதான் அங்கிருக்கும் நிலை. எல்லோருக்கும் உரிமை தருகிறார்களாம். இஸ்லாத்திலும் உரிமைகள் உண்டு, குழந்தைகளுக்கும் உரிமை உண்டு. இஸ்லாத்தில் அதிகமாக தரப்பட்டுள்ளது. ஆயினும் குரான் கூறுகிறது,
லா தக்லு ஃபீ தீனிக்கும்.
சூரா நிசா அத்தியாயம் நான்கு வசனம் நூற்றி எழுபத்தி ஒன்றில், நீங்கள் உங்கள் மார்க்கத்தில் அளவு கடந்து செல்லாதீர்கள். ஆனால் குழந்தைகள் தீமையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் பாதுகாப்பு என்ற போர்வையில் அங்கு குழந்தைகள் பெற்றோர்களை மிரட்டுகிறார்கள், பயமுறுத்துகிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் பெற்றோர்கள் அதை மறுத்துவிட்டால் அவர்கள் மிரட்டுகிறார்கள். அவர்கள் பொய்யான அழைப்புகளை கொடுத்தாலும் சரியே, காவல்துறையினர் வருவார்கள், பெற்றோர்களை கைது செய்யலாம், செய்யாமலும் போகலாம். ஆனால் பிரச்சனைகள் உண்டாகிவிடுகின்றன. குரானில் பல இடங்களில் பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சூரா லுக்மான் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று வசனம் பதினான்கு, சூரா அஹ்காஃப் அத்தியாயம் நாற்பத்தி ஆறு வசனம் பதினைந்து, சூரா அன்னாம் அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஆனால் குறிப்பாக ஒரு இடத்தில் சூரா இஸ்ராவில் அத்தியாயம் பதினேழு வசனம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் அது கூறுகிறது, அல்லாவை வணங்குவதற்கு அடுத்தபடியாக பெற்றோர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. குரான் கூறுகிறது, சூரா இஸ்ரா அத்தியாயம் பதினேழு வசனம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில், அல்லாஹ் நீ என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதே என்கிறான். மேலும் உனது பெற்றோர்களுக்கு உதவியாயிரு. மே ஒருவரோ அல்லது இருவருமோ முதுமை அடைந்து விட்டால் அவர்களை இழிவுபடுத்தும் ஒரு வார்த்தையேனும் சொல்ல வேண்டாம் என்கிறது. சீ என்று கூட சொல்லக்கூடாது. நீங்கள் சீ என்று கூட சொல்லக்கூடாது. மாறாக அவர்கள் மீது இரக்கம் கொண்டு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுவீராக. இறைவனிடம் அவர்களுக்காக பிரார்த்திப்பீராக. இறைவனே, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது அவ்விருவரும் என்னை பரிவோடு வளர்த்ததைப் போல நீயும் அவ்விருவருக்கும் கிருபை செய்வாயாக என்று பிரார்த்திப்பீராக. குரான் கூறுகிறது, உங்களது பெற்றோர்கள் முதுமை அடைந்து விட்டால் நீங்கள் அவர்களை பார்த்து சீ என்று கூட சொல்லக்கூடாது. மேற்கத்திய நாடுகளில் நீங்கள் முதியோர் இல்லங்களை காணலாம். பெற்றோர்கள் முதுமையடைந்து விட்டால் அவர்களை முதியோர் இல்லத்தில் தள்ளிவிடுவார்கள். ஆனால் இஸ்லாத்தில் முதியோர் இல்லம் என்ற கருத்திற்கே இடமில்லை. ஏனென்றால் முதியவர்களை அரவணைத்து பாதுகாக்க வேண்டியது அவர்களின் மக்கள் அல்லது உறவினர்களின் கடமையாகும். அவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும், அவர்கள் மீது பாசத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். மேற்குலகை போல் அல்லாது, அதாவது அங்கு மக்கள் வளர்ந்துவிட்ட பிறகு பெற்றோர் அவர்களை வளர்த்து ஆளாக்கி இருக்கலாம். சொந்த காலில் நிற்க முடியும் என்ற நம்பிக்கை வந்துவிட்ட பிறகு பெற்றோர்களை மறந்து அவர்களை விட்டுவிடுகிறார்கள்.
மேற்கத்திய நாடுகளில் காணப்படும் இன்னொரு பொது பிரச்சனை விபச்சாரமாகும், அதாவது கற்பொழுக்கமின்மை. மகிமை மிக்க குரான் கூறுகிறது, சூரா இஸ்ராவில் அத்தியாயம் பதினேழு வசனம் முப்பத்தி இரண்டில், நீங்கள் விபச்சாரத்தை நெருங்காதீர்கள், நிச்சயமாக வேறு கேடுகளுக்கு இழுத்துச் செல்லும் தீய வழியாகவும் இருக்கிறது. விபச்சாரம் ஒரு பாவம், அது மற்ற பாவங்களுக்கு வழிவகுக்கிறது. இதன் காரணமாகத்தான் இஸ்லாம் திருமணத்தை கட்டாயமாக்கியது. துறவரம் என்பது இஸ்லாத்தில் இல்லை. எங்கள் அன்பிற்குரிய முகமது நபி அவர்கள் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரியில் பாகம் ஏழு நிகா பாடம் அத்தியாயம் மூன்று ஹதீஸ் எண் நான்கில், ஓ இளைஞர்களே, உங்களில் திருமணம் செய்ய வாய்ப்புள்ளவர் திருமணம் செய்து கொள்ளட்டும். அன்பிற்குரிய இறைத்தூதர் மேலும் சொன்னார்கள், எவர் ஒருவர் திருமணம் செய்து கொண்டாரோ அவரது மார்க்கத்தில் பாதியை பூர்த்தி செய்கிறார். ஒரு நாள் கேள்வி பதில் நேரத்தில் ஒருவர் என்னிடம், இரண்டு முறை திருமணம் செய்து கொண்டால் முழு தீனையும் பூர்த்தி செய்து விட்டதாக ஆகிவிடுமா என்றார். திருமணம் செய்து கொண்டால் பாதி தீனை பூர்த்தி செய்கிறீர்கள் என்று இறைத்தூதர் அவர்கள் கூறியதின் அர்த்தம் என்னவென்றால், திருமணம் முறையற்ற பாலியல் தொடர்புகளையும் தன்னின சேர்க்கையையும் கள்ளத்தனமான கலவியல் உறவுகளையும் தவிர்க்கிறது. நீங்கள் திருமணம் செய்து கொண்டால்தான் கணவனாகவோ மனைவியாகவோ இருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் செய்து கொண்டால்தான் தந்தையாகவோ தாயாகவோ இருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இது இஸ்லாத்தில் மிகவும் முக்கியமான கடமையாகும். ஆகவேதான் குரான் கூறுகிறது, திருமணம் ஒரு மீசாக், ஒரு புனித ஒப்பந்தம். இவ்வாறு சூரா நிசா அத்தியாயம் நான்கு வசனம் இருபத்தி ஒன்றில் உள்ளது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான் சூரா அர்-ரூம் அத்தியாயம் முப்பது வசனம் இருபத்தி ஒன்றில், இன்னும் நீங்கள் அவர்களிடம் ஆறுதல் பெறுவதற்குரிய உங்கள் மனைவியரை உங்களிலிருந்தே உங்களுக்காக அவன் படைத்திருப்பதும் உங்களிடையே அன்பையும் பாசத்தையும் உண்டாக்கியிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாகும். திருமணம் இஸ்லாத்தில் கட்டாயமானது. இன்று மேற்குலகம் சந்தித்துக் கொண்டிருக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, கிழக்குலகில் அந்த பிரச்சனை அந்த அளவுக்கு இல்லை. மேற்குலகில் பெண்கள் அதிகமாக உள்ளார்கள். கிழக்கத்திய நாடுகளை விட மேற்குலகில் அதிக பெண்கள் உள்ளார்கள். கிழக்கு நாடுகளில் குறைவாக இருப்பதற்கு காரணம் பெண் குழந்தைகளை கருவிலே அழிப்பதுதான். இந்த பாவச் செயல் நிறுத்தப்பட்டால் கிழக்கத்திய நாடுகளிலும் இந்த பிரச்சனை இருக்கும். இதை ஆராய்ந்தால் மகிமை மிக்க குரான் கூறுகிறது, இந்த பிரச்சனைக்கு தீர்வு அளிக்கிறது. சூரா நிசாவில் அத்தியாயம் நான்கு வசனம் மூன்றில், உங்களுக்கு பிடித்தமான பெண்களை இரண்டிரண்டாகவோ மும்மூன்றாகவோ நான்காகவோ மணந்து கொள்ளுங்கள். இவர்களிடையே நீதியாக நடக்க முடியாது என்றால் ஒரு பெண்ணை மணந்து கொள்ளுங்கள். அதாவது ஒருவர் அவர்களிடையே நீதியாக நடக்க முடிந்தால் நான்கு பெண்களை மணக்கலாம், இல்லாவிட்டால் ஒரு பெண்ணை மணக்கலாம். அதே நேரத்தில் குரான் கூறுகிறது சூரா நிசா அத்தியாயம் நான்கு வசனம் நூற்றி இருபத்தி ஒன்பதில், மனைவியரிடையே நீங்கள் நீதம் செலுத்த சாத்தியமாகாது, அதற்காக அவர்களை ஒரே அடியாக கைவிட்டு விடாதீர்கள். குரான் இங்கு என்ன கூறுகிறது என்றால், நீதம் செலுத்த முடியாது என்றால், அதாவது காதல் சம்பந்தப்பட்டது, அது மிகவும் கடினமானது. இரண்டு மனைவிகளையும் சமமாக காதலிக்க முடியாது.